இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, money plant தாங்க. money plant வந்து நான் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற திங்ஸை வச்சு நான் எப்படியெல்லாம் வந்து money plant வளர்த்துருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். இந்த money plant வைக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த money plant வந்து நான் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பாட்ஸு இல்லை பாட்டில்ஸு இதை வச்சு நான் வந்து வளர்த்துருக்கேன். பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டி வந்து வீட்டில் வேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதில் வந்து உடஞ்சி போச்சு, கொஞ்சம் வந்து கிராக்ஸ் மாதிரி விட்டுருந்தது. ஸோ அதை வந்து நான் வந்து money plant வைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணிட்டேன், தூக்கி போடாமல். ஸோ அதுலேருந்து எடுத்து வச்சு money plant வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு 2 சட்டியில் வந்து நான் money plant இந்த மாதிரி வச்சு விட்டுருக்கேன். ஸோ சூப்பராகவே க்ரோத் ஆகிட்டு நல்லா நீட்டமாக வளர்ந்து வருது. மண் சட்டியில் இந்த மாதிரி மண் தொட்டிலையோ இதுலேயோ வைக்கும் போது நல்லா ஃபாஸ்ட்டாகவே வந்து க்ரோத் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா money plant வந்து நல்லா க்ரீனிஷாக வளர்கிறதுக்கு டீ தூள் வேஸ்ட் வந்து காய வச்சு நம்ம போட்டு விட்டால் கூட அந்த இலையெல்லாம் வந்து நல்லா க்ரீனிஷாகவே வளரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணீர், நம்ம அரிசி கழுவுன தண்ணி விட்டால் கூட வந்து money plant சூப்பராக வளருங்க. அடுத்து பச்சைப்பால் வந்து நம்ம தண்ணியில் கலக்கிட்டு கொஞ்சமாக வந்து நம்ம அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா செடிங்களுக்கு ஊற்றி விட்டோம்னா நல்லாவே வளரும். இந்த வாட்டர் பாட்டிலையும் நான் வந்து வச்சுருக்கேன். அதுலேயே வந்து ஹேங் பண்ணுற மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் சிரட்டையிலையும் நான் வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் அதுலேயும் மண் போட்டு இந்த money plant வந்து நான் நட்டு வச்சுருக்கேங்க. அதையும் வந்து நான் ஒரு கயிறு கட்டி தொங்க விட்டுருக்கேன். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வேஸ்ட்டாக இருக்கிற ஐட்டம்ஸ்லலாம் வந்து நம்ம money plant வளர்க்கலாம். வீடு ஃபுல்லும் எனக்கு money plant வைக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க, இன்டோர் பிளான்ட்ஸ்ன்னு வைக்கும் போது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட் பாக்ஸும் வந்து வேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுலேயும் நான் money plant வச்சுருக்கேன். இந்த பாட்டில்ஸ்லலாம் வந்து நான் money plant போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து தண்ணி எப்போவாச்சும் தான் வந்து மாற்றுவேன். வாரத்துக்கு ஒரு முறைலாம் நான் மாற்றவே மாட்டேன். நிறையவே வேர் விட்டு வளர்ந்துருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வளர்க்கும்போது தண்ணியில் வந்து வளர்க்கும்போது நல்லாவே வேர் விட்டு வளர்ந்துருக்கும். ஸோ நான் வந்து சின்ன பாட்டில், இந்த சணல் கயிறை சுற்றின பாட்டில் கொஞ்சம் பழசாக போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் எடுத்துடலான்ட்டு பாருங்கள், இது நிறைய வேர் விட்டுருக்கு. அதை வந்து மாற்றி வச்சுருக்கேன். இந்த பாட்டிலை வந்து நான் மாற்றி வச்சு விட்டுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த எம்டி பாட்டிலை மாட்டிட்டு அதை ஹேங் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த க்ரீன் பாட்டிலையும் பார்த்திங்கன்னா money plant போட்டு வச்சுருக்கேங்க. ஸோ நான் வந்து ஒரு பாட்டில் கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எல்லாத்துலேயும் நான் கொஞ்சம் money plant போட்டுட்டு கிச்சனில், ஹாலில் எங்கேயாச்சும் வந்து வச்சு விட்டுருவேன். அது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். வீட்டுக்கு நமக்கு வந்து பார்க்கவே அது ஒரு தனி அழகை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபெவிகால் டப்பா, அடுத்து வந்து இந்த லிக்விட் வாஷிங் லிக்விட் வந்த அந்த டப்பா, அதுலேயும் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து பாருங்கள் money plant வச்சிட்ருக்கேன். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் வந்து ஒரு வீட் க்ரீனிஷாகவோ இல்லை ஏதாச்சும் ஒன்று வளர்க்கும் போது நமக்கு பார்க்கவே அழகாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நாமளாக வளர்க்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நமக்கு. அது எப்படா வளரும்னு பார்த்து பார்த்து வளர்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேம்பு பேஸ்கெட், இதில் கூட வந்து நான் வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் அதுலேயும் வந்து நான் money plant நட்டு வச்சுருக்கேன். ஸோ நாம் வந்து வீட்டில் எந்த அளவுக்கு வேஸ்ட்டான ஐட்டம்ஸ் இருக்கோ அதில் எல்லாத்துலேயுமே நம்ம money plant வச்சு நம்ம வீட்டை அழகுபடுத்தலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி money plant வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஈஸியாகவே வளரும். நம்ம வீக்லி ஒன்ஸ் அப்பப்போ தண்ணி மாற்றணுன்ற அவசியமே இல்லைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லாவே வளரும்.